Hi, welcome back to my channel. இன்றைக்கி என்னோடய மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் 5லேருந்து 5:30க்குள்ளே ஸ்டார்ட் ஆகிடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 5:30 அப்படிங்கும் போதே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடியே எழுந்துட்டேன். என் வாட்சில் வந்து கரெக்ட் டைம் கிடையாது. பட் 5:30 அலாம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா எழுந்துட்டேன். ஏன்னா 2 டேஸ் கழிச்சு இப்போ தான் பாப்பாவுக்கு ஸ்கூல் வந்து இருக்குது அப்படின்றதுனால எனக்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் தெளிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா 2 டேஸாக வந்து உங்களுக்கே தெரியும், நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் எல்லாமே லீவ் விட்டுருந்தாங்க மழை அப்படின்றதுனால. திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த மாதிரி. நாங்கள் இருந்த ஏரியாவில் பெருசாக வந்து ஃப்ளட் அந்த மாதிரிலாம் வரல. ஒரு நாள் தான் மழை இருந்தது, அதுக்கப்புறம் மழை வந்து இல்லை. ஸோ நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக தான் இருக்கோம். அதனால் வந்து இன்றைக்கி காலையில் ஸ்கூல் 2 டேஸ் கழித்து இன்றைக்கி ஸ்கூல் அப்படிங்கிறதுனால ஒரு 5:30 அப்படிங்கும் போது எழுந்தாச்சு. ஹஸ்பண்டும் இன்றைக்கி 2 டேஸ் கழித்து வேலைக்கு போகிறாங்க. அதனால் நேரமாகவே எழுந்துட்டு எப்பவும் போல் நைட் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருக்கிட்டேன். டைம் இருந்தது அப்படின்னா பெருக்குவேன், இல்லைனா காலையில் தான் வந்து வீடு பெருக்குவேன். ஸோ நேற்றுக்கு வந்து டைம் இருந்ததுனால நைட்டே வீடெல்லாம் பெருக்கி வச்சாச்சு. ஆஸ் யூஷுவல் எழுந்து வந்து ஹஸ்பண்ட்க்கு குளிக்கிறதுக்கு வெந்நீர் போட்டு அவங்கள வந்து எழுப்பி விடணும். அதுவே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் பக்கம் ஆகிடும். ஏன்னா பாப்பாவை எழுப்புற மாதிரியே தான் அவங்கள எழுப்புறதுக்குமே எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நான் ஒரு 5 to 10 minutes முன்னாடியே வந்து எழுந்து அவங்களுக்கு வந்து வெந்நீர் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து போய் எழுப்புவேன். ஸோ கொஞ்சம் டைம் இருக்குது, அவங்க இன்னும் எழுந்திருக்கவே இல்லை அப்படின்றதுனால வெந்நீரும் வந்து ஸ்லோ பண்ணி வச்சுட்டு பாப்பாவுக்கும் தம்பிக்கும் பால் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். எங்களுக்கு வந்து அப்புறம் போல் டீ வச்சுக்கலாம், அவங்க குளிச்சுட்டு இருக்கும்போது நான் டீ வச்சேன் அப்படின்னா குடிக்கிறதுக்கு சூடு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால சரி மற்ற வேலைகள்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு பால் வந்து அடுப்பில் வச்சுட்டு அதை வந்து சிம்மில் வச்சுட்டே வந்து பார்த்திங்கன்னா பித்தளை குடத்துல தண்ணி பிடிச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு புளி போட்டு எப்போவுமே வாஷ் பண்ணுவேன். புளி போட்டு நல்லா வந்து தேய்ப்பேன், வாஷ் பண்ண மாட்டேன். புளியை வந்து கொஞ்சம் புளி போல் எடுத்து வச்சுருப்பேன். அதுவே எனக்கு ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு வரும். ஏன்னா நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வந்து வாஷ் பண்ணுவேன் பித்தளை குடத்தை. வெளியில் உள்ளே வந்து தினமுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சி எடுப்பேன். பட் வெளியில் வந்து தினமும் வாஷ் பண்ண மாட்டேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஃபஸ்ட்டு புளியை போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த புளியை அப்படியே வச்சுருவேன். அதுக்கப்புறம் சபீனா இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சமாக கையில் வந்து தொட்டு தொட்டு அந்த ஈரத்துலேயே வந்து நான் போட்டு தேய்ச்சி எடுத்தேன் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். கழுவும் போது உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் கூட கழுவலாம். பெருசாக வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்றும் அழுக்கெல்லாம் ஆகாது. பட் வெளியில் இருக்க கலர் வந்து நம்ம பளிச்சுன்னு இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் கழுவணும் அப்படின்னா ஒரு மாதிரி எல்லோ, ரொம்ப டார்க் எல்லோ மாதிரி ஆகிடும். ஸோ பித்தளை அப்படின்னாவே பளபளன்னு இருந்தது அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். தங்கம்னா ஜொலிச்சுது அப்படின்னா நல்லாயிருக்குன்ற மாதிரி பித்தளையும் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய கலர் இருந்ததுனா தான் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து பார்க்குறதுக்கு அப்புறம் தான் வந்து பிடிக்கும். ஸோ நான் பித்தளை குடம் வாங்குகிறோம் அப்படின்னாவே நம்ம யூஸ் பண்ணுறோம் டெய்லி யூஸ்க்கு அப்படின்னா நம்மளால் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா வாங்கி யூஸ் பண்ணலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ண முடியுன்றதுனால நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ that நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து இப்படி தண்ணி பிடிக்கும் போதே அதை வந்து கொஞ்சம் தண்ணி போல் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் லைட்டாக டவல் வச்சு ஒத்தி எடுத்தேன் அப்படின்னா புள்ளி புள்ளியாக இல்லாமல் நீட்டாகவே இருக்கும். எப்போவுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாஷ் பண்ணுறதுனால இன்னுமே நீட்டாக இருக்கும். அண்ட் புளி வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஒரு 1/4 கிலோ அந்தளவு தான் வாங்கி வந்து ஸ்டோர் பண்ணுவேன். இங்கே வந்து எப்போவுமே மழைக்காலம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லலாம் அப்படின்றதுனால வெயில்லாம் அதிகமாக அடிக்காது. கிளைமேட்டும் எப்போவும் சில்லுன்னே இருக்கும். ஸோ வெயிலெலாம் அதிகமாக காய வைக்க முடியாது. எப்போவுமே ஒரு மாதிரியான கிளைமேட்டாக தான் இருக்கும். ஸோ நான் எந்த திங்ஸ் பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்க மாட்டேன். புளி தீந்துருச்சு அப்படின்றதுனால கையோட அந்த புளி போட்டு வச்சிருந்த கண்டெய்னரும் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு 6 மந்த்தாக வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே இருக்குது. வீட்டில் இருக்க எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாகவே இருக்குது. எப்போவுமே டீப் க்ளீன் அப்படிங்கிறது அவசியம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து ஹஸ்பண்ட் குளிச்சிட்ருக்காங்க. குழந்தைங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுட்டேன். இப்போ பனிக்காலம் நல்லா மழையும் பெஞ்சிட்ருக்குன்றதுனால அவங்களுக்கு தண்ணி வச்சுட்டு எங்களுக்கு டீ வச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார் வந்து எழுந்து வந்துட்டார். அவர் வந்து நம்ம ஸ்கூல் இல்லை அப்படின்னா நம்ம ஒரு 8 o'clock வரைக்கும் தூங்கிட்டு இருப்போம். அவரும் நம்ம கூடயே தூங்கிட்டு இருப்பார். மற்றபடி நம்ம எழுந்து வந்துட்டோம், ஏதாவது ஒரு சின்னதாக சத்தம் கேட்குது அப்படின்னா கூட எழுந்து வந்துடுவார். ஸோ இப்போயும் எழுந்து வந்துட்டார். அலறதெல்லாம் இல்லை, பட் எழுந்து வந்தோடனே கொஞ்சம் நேரம் வந்து நம்ம தூக்கி வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் டிவி போட்டோம் அப்படின்னா டைவர்ட் ஆகிடுவார். ஸோ டிவி பார்க்கறதுக்காக சேரில் ஏறி உட்காந்துட்டு இருந்தார். இப்போ ஒரு 6 o'clock அந்த டைம் இருக்கும். அப்போவே நான் வந்து பாப்பாவை எழுப்பி விட்டாச்சு. ஏன்னா அவள் வந்து நேற்றுக்கு நைட் வந்து எக்ஸாமுக்கு படிக்கல. மாற்றி மாற்றி ஒரு எக்ஸாமுக்கு படித்தா அடுத்த நாள் லீவு, அடுத்த எக்ஸாம் படித்தா அடுத்த நாள் லீவு, இப்போ வேறு எக்ஸாம் அந்த மாதிரி இருந்ததுனால அவள் வந்து ஓரளவுக்கு ஒரு டைம் அந்த மாதிரி தான் படிச்சிருந்தா. ஆல்ரெடி படித்தது தான் இருந்தாலும் காலையில் கண்டிப்பாக படிக்கணும் இல்லைங்களா, எக்ஸாம் வேறு. அவள் மற்ற நாட்கள்லேயே காலையில் படிப்பா அப்படின்றதுனால ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் முன்னாடியே வந்து எழுப்பி விட்டுட்டேன். அவளும் 2 டேஸ் இல்லை, கணக்குக்கு பார்த்தா 4 டேஸ் ஆச்சு. சாட்டர்டேலேருந்தே ஸ்கூலுக்கு போகல. அதனால் அவளும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக காலைல எழுந்து படிச்சுட்டு இருந்தா. ஸோ அவள் படிச்சுட்டு இருக்கும்போது தம்பி வந்து அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருப்பான். என்னையும் பாப்பாவையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருப்பான். ஸோ அவனை கொஞ்சம் டைவர்ட் பண்ணால் பாட்டு போட்டு விடுறது, இல்லைனா அடுத்து சுட்டு டிவி மாற்றுறது, அடுத்து மறுபடியும் பாட்டு மாற்றுறது, அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமாக போட்டுட்டு இருந்தேன் அப்படின்னா ஒரு 10 to 15 minutes வந்து பார்த்திங்கன்னா அதையே பார்த்துட்ருப்பான். ஸோ அந்த கேப்குள்ளரே நான் வந்து என்னோடய வேலைகள்லாம் சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிச்சிருவேன். ஏன்னா இந்த மாதிரி கட் பண்ணிகிட்டு இருக்கும் போதெல்லாம் அவன் வந்து வந்து இடையில கை வைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவான். இல்லைனா இழுத்து விட்ருவான் ஓரமாக இருந்த திங்ஸ் எல்லாமே. ஸோ அவனை வந்து கொஞ்சம் டைவர்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே கட் பண்ண வேண்டியது எல்லாமே எடுத்து வச்சுருவேன். நான் கிச்சனில் வந்து டஸ்ட்பின் கூட யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு பிளேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி ஓரமாக வச்சிடுறது தான். ஏன்னா தம்பி வந்து பிடிச்சி இழுத்துட்டான் அப்படின்னா எனக்கு 2 வேலை மாதிரி ஆகிடும். ஸோ எப்பவும் போல் முட்டைக்கோஸ் பொரியல், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரசம் சாதம் அவ்வளோதான் வைக்க போகிறேன். நம்ம எப்பவும் போல் வந்து முட்டைக்கோஸ் வந்து வதக்கி விட்டுற வேண்டியதான். நான் வந்து பச்சை மிளகா போடலை, பச்சை மிளகா போட்டும் வதக்கலாம், மிளகாத்தூள் போட்டும் வதக்கலாம். பச்சை மிளகா போட்டோம் அப்படின்னா மிளகாத்தூள் போட தேவையில்லை. ஸோ பச்சை மிளகா போடாமல் எப்பவும் போல் வெங்காயம், கடுகு, கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையா போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் போட்டு அதில் தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள்லாம் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் வதக்கி விட்டுடலாம். அதை வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அது சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ அது வெந்து வர கேப்குள்ளாரே நான் வந்து தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ரசம் வந்து நான் தக்காளி ரசம் தான் வைக்க போகிறேன். ஏன்னா ரசம் வச்சா அவ்வளோ சீக்கிரம் காலியாகிறதில்ல. இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டு வச்சோம் அப்படின்னா டக்குன்னு ஒரே நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா காலியாகிடுது. 2 தக்காளி, ஒரு 5-6 பல் போல் பூண்டு, கொஞ்சம் சீரகம், மிளகு, அவ்வளோதான். நான் வந்து மிளகா கூட போடலை. இது கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா மிளகை கம்மி பண்ணிவிட்டு ஒரு பச்சை மிளகாயோ இல்லை வர மிளகாயோ ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கொஞ்சம் சளியாக இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து மிளகா போடலை. மிளகே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-20 போல் வந்து போட்டுட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்து எப்பவும் போல் தாளிச்சுட்டுட்டோம் அப்படின்னா போதும். பச்சையாக நம்ம தக்காளி அரைச்சிருக்கோம் அப்படின்னால புளியும் ஊற்றுனேன் அப்படின்றதுனால கொஞ்சம் நேரம் போல் கொதிக்க விட்டோம் அப்படின்னா போதும். ஸோ எப்பவும் போல் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஷின் கேட்டுட்டு சைட் பை சைட் வந்து வேலைகளையும் பார்த்துட்ருக்கேன். ஸோ இப்போ ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வேறு போக போகுது அப்படின்றதுனாலே நான் வந்து குயிக்காக சீக்கிரமாக என்ன சமைக்க முடியுமோ அதை சமைச்சிட்டு அவளுக்கு வந்து கொஷின் கேட்குறது, எழுத வைக்கிறது அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம வேலை வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்றதுனாலே நான் வந்து தூங்கி எழுந்த உடனே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 7 மணிக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி. ரசம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் கொஞ்சம் கடுகு போட்டுட்டு ஒரு 4-5 வெந்தயம் போடலாம், போடுவேன். போட்டுட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம மிளகா போடணும் அப்படின்னா போடலாம். அப்படி இல்லைன்னா கருவேப்பிலை போட்டுட்டு அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஊற்றிடலாம். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலை கட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 கொதி விட்டோம் அப்படின்னா போதும். நம்ம விருப்பம், கொதிக்க விடுறதா இருந்தால் விடலாம், கொதிக்க விடாமல் இருக்கிறதுனால விடாமல் இருக்கலாம். ஏன்னா தக்காளின்றதுனால அந்த வாசம் எனக்கு அவ்வளோக்கா பிடிக்காது அப்படின்றதுனால ஒரு 2-3 கொதி போல் விட்டுருவேன். ஸோ இதுக்கு மேலே வந்து ஃப்ரிட்ஜில் இருக்க இந்த எந்த திங்ஸும் தேவைப்படாது அப்படின்றதுனால அதையுமே எடுத்து வச்சிட வேண்டியதுதான். ஏன்னா ஒன்று ஒன்றா நம்ம வந்து எடுத்து வச்சோம் அப்படின்னா தான் டக்குன்னு வந்து சீக்கிரம் வேலை முடிகிற மாதிரி இருக்கும். எல்லாமே ஒரே டைமில் தான் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. ரசமும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து மாற்றி வச்சுக்க போகிறேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக ரெடியாக வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதையும் வாஷ் பண்ணி வச்சிடுறது தான். ஏன்னா ஈவினிங் டைமில் நம்ம சமைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நான் வந்து இப்போ அதுதான் இவ்வளோ நாளாக வந்து இது தெரியாமல் போச்சு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. நான் வந்து அப்படியே பாத்திரத்தோடயே வச்சுருவேன். மறுபடியும் ஈவினிங் எல்லாத்தையும் இழுத்து போட்டு மாங்கு மாங்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிகிட்ருப்பேன். இப்போ வந்து அந்த மாதிரி எதுவும் பண்ணுறதில்ல. நான் சாதம் முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸில் அந்த மாதிரி வேறு ஒரு வெசலில் மாற்றி வச்சுட்டு அப்போதைக்கே வந்து நான் வாஷ் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம வந்து இந்த வடைச்சட்டி, குக்கர் அதெல்லாம் வந்து 2-3லாம் வச்சுருக்க மாட்டோம். பாத்திரம் வச்சுருக்கிற அளவுக்கு ஒரு 2-3 இருக்கும். பட் நமக்கு ஒரு நேரத்துக்கு வந்து சின்ன அளவு அந்த மாதிரி இருந்தால் போதும் இல்லைங்களா. வடைச்சட்டியெல்லாம் 2 தான் இருக்குது. அந்த 2லேயுமே நான் வச்சுட்டேன் அப்படின்னா மறுபடியும் ஈவினிங் கழுவணும் அப்படின்றதுனால காலையிலேயே எல்லாத்தையுமே வேறு ஒரு வெசலில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெசல்லாம் வாஷ் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு ஈவினிங் ரொம்ப வேலை கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் எதுவுமே நான் வாஷ் பண்ணல, எல்லாம் சூடாக இருக்குது. அதனால் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். டைம் நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா 7 மணி தான் ஆகுது. ஸோ அதுக்குள்ளேயே என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான். காலையிலைக்கும் மதியத்துக்கும் சேர்த்தியே வந்து பார்த்திங்கன்னா சாதம் தான் வச்சுருக்கேன். நம்ம இல்லைன்னு வந்து பார்த்திங்கன்னா டிவி பார்த்துட்டு அப்படியே உலாத்திட்டே இருப்பான், என்ன பண்ணலாம், எதை இழுத்து போடலாம் அப்படின்ற மாதிரி. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு இருக்கா. இன்றைக்கி நான் துணி துவைக்க போகிறதில்ல. துணி வந்து ஆனால் காலையிலேயே ஊற வச்சுட்டேன்.
6 மணி அப்படிங்கும் போது ஒரு பெரிய பக்கெட் ஃபுல்லாகவே துணி இருந்தது. 2 டேஸாக வீட்லேயும் இருந்தாங்க எல்லோரும் அப்படின்றதுனால நானும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக துணி துவைக்கிறது அந்த மாதிரி எந்த வேலையும் ப்ராப்பராக செய்யலை. ஸோ துணியும் இருந்தது, ஒரு பெரிய பக்கெட் ஃபுல்லாக துணி ஊற வச்சுருந்தேன். சரி, நேரமாக வேலை முடிச்சுட்டு சீக்கிரம் துவைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். பட் பாப்பாவும் இன்னும் படித்து முடிக்கல. அவளுக்கும் கொஞ்சம் டெஸ்ட்டெல்லாம் வச்சோம் அப்படின்னா தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் வராமல் இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து மிஷின்லேயே போட்டுட்டேன். மிஷினில் போடுறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு போடுவேன். பட் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நிறையா லிக்விட் ஊற்றுனா தான் அது வந்து அழுக்கு போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். நான் ஊற வச்சு அதை புழிஞ்சி எடுத்து மறுபடியும் அதை மிஷினில் போட்டு லிக்விட் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஊற்றுனேன் அப்படின்னா தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் மனசுக்கு. இல்லைன்னா மறுபடியும் ஒரு சில துணிகள்லாம் நான் மறுபடியும் கையில் துவைக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதனால தான் நான் மேக்ஸிமம் வந்து மிஷினில் போடுறதில்ல. போடணும் அப்படின்னா அழுக்கு போகுது, இல்லைன்னா சொல்லலை. ஆனால் நிறைய லிக்விட் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா லன்ச் ரெடி பண்ணிட்டேன். முட்டை கேட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையுமே ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு சாதத்துலேயே ரசமும் ஊற்றிட்டு தனியாக வந்து முட்டைக்கோஸ் பொரியலும் ரெடி பண்ணிட்டேன். So lunch box, snacks box எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஒரு 8:35 8:40 அப்படிங்கும்போது வேன் வந்துடும். ஸோ மேடமும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி உக்காந்திட்டாங்க. நான் வந்து இன்றைக்கி துணி துவைக்கிற வேலை இல்லை அப்படின்றதுனால வெசல் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு நானுமே வந்து எப்பவும் போல் ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. காலையிலேயே நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ எல்லாமே ரெடியாக இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. பாப்பா போனதுக்கப்புறம் நான் தம்பியெல்லாம் விட்டுட்டு தம்பி வந்து ஒரு 9 to 9:30க்குள்ளேயே தூங்க வச்சுருவேன். அதுவும் அவன் நேரமாக எழுந்திரிச்சிட்டான் அப்படின்றதுனால நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா தூங்கிடுவான். அவனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து துணியை காய போடுவேன். நான் துணி கையில் துவைச்சாலும் சரி மிஷினில் தான் அலசறதுக்கு புளியறதுக்கு போட்டு வந்துடுவேன். ஸோ அதுக்கப்புறம் தம்பி தூங்கினதுக்கப்புறம் தான் காய போடுவேன். இன்றைக்கி வந்து டேரெக்டாகவே துவைக்கிறதுக்கு போட்டேன் அப்படின்றதுனால தம்பி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் காய போட்டுட்டு இருந்தேன். ஸோ என்னோடய மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் இந்த மாதிரி தான் போகுது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ காலையிலே எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நமக்கு என்ன தேவையோ அந்த டைமில் அதை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நான் வந்து இப்போ தான் இந்த மாதிரியான ரொட்டீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரொட்டீன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுறது, ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நான் வந்து இந்த ரொட்டீனை கொண்டு வரதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அதுவும் குழந்தைய வச்சுட்ருக்கேன் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃப்ரீ டைமே இல்லாத மாதிரியே இருந்தது. அதனாலே ஏதாவது ஒரு ரொட்டீன் நமக்குன்னு ஃபாலோ பண்ணணும், நமக்கு ஏற்ற மாதிரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொட்டீன்குள்ளே நான் அடாப்ட் ஆகிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அண்ட் ஒரு ஆஃப்டர்நூன் போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்சல் வந்துருந்தது. மீஷோவில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். வால் கிளாக், நம்ம வால் கிளாக் வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு 1 மந்த் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தேன், ஆயுத பூஜை க்ளீன் பண்ணுறப்போ உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. அது வந்து வேறு ஆர்டர் போடலாம்னு நினச்சிட்டே இருந்தேன், போடவே இல்லை. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டிருந்தேன். இதனோட விலை வந்து பார்த்திங்கன்னா 230, 230 ரூபாய். இது ப்ளைனாக தான் இருக்குது. நிறைய மாடல் மாடலாக இருந்தது. இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக வாங்கணும்னு ஒரு ஆசை. ப்ளஸ் இன்னொரு காரணம் என்னென்னா, பாப்பா வந்து இப்போ தான் டைம் பார்க்க நான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். அவளுக்கு டைம் பார்க்க கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இருந்ததுன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுவும் எனக்கு சில ஆஃபீஸஸ், ஸ்கூல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வாங்கிட்டேன்.